அம்மா மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்மா.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
அம்மியில் அரைக்கிறதுமா. இது வந்து பொடியெல்லாம் கிடையாது, கடையில் வாங்குற பொடியெல்லாம் கிடையாது. என்ன காஞ்சிருச்சு?
இதுதான் ரசத்துக்கு முக்கியமான பொருள்.
அதே
மிளகு
நாட்டுக்கோழியை இடிக்கும் நவீன மிஷின்.
இந்த மாதிரி மழை வந்துருச்சு இன்னைக்கு.
வந்துருச்சு, என்ன பண்றது? ரொட்டேட்.
ஆனால் ரசத்தை அப்படி இந்த மழையை நனைஞ்சிட்டு அப்படியே சாப்பிட்டோமா இன்னைக்கு வேற லெவலில் தான்.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வீடியோ பண்ணிட்டு இருக்கான்.
சமைச்சதுலேயே ஒன் ஆஃப் the best குக்கிங்னா இதான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அருமையாக இருக்குங்க.
மாயா மா
கரண்ட் வேற இல்லாமல் இருந்துச்சு.
என்ன தீய திறக்க தெரியல.
ஒத்துக்குள்ள ஏதோ உள்ள இருந்து வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
என்ன என்ன வரப்போகுது?
டாக்குன்னு பையனே மோட்டரை போடலாமாம்மா?
ஆ எங்கே? ஆ போடு போடு போடு.
வித்தியாசமாக இருக்குது. ஆ இருக்குமா பீஸ்
ரைட். ஆ
போட்டாச்சுமா. மஞ்சள் இஞ்சல் எல்லாமே வைக்கிறதுக்கு ஒரு இது எடுமா, சட்டி எடுமா. மஞ்சள் அரைக்க போகிறோமா?
மஞ்சள்.
அம்மா மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்மா. அம்மியில் அரைக்கிறதுமா.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
இது வந்து பொடியெல்லாம் கிடையாது, கடையில் வாங்குற பொடியெல்லாம் கிடையாது. மஞ்சள் பூரா பறந்தே போகும்.
ஒழுங்கா அரடா.
வாடா.
அலசு.
கோழி நல்லா வளர்க்குமோ?
ம் முடியெல்லாம் இருக்குடா.
செம்மையா தெரியுதா கேமரா?
என்னது?
குரங்கு குரங்கு இந்த குரங்கெல்லாம் தெரியுங்களா?
ஆ
அது வந்து இந்த இது தேங்காய்க்கு ஆசைப்பட்டு மேலே ஏறுமா.
ஆ
இது மாதிரி படம் வரைஞ்சி வச்சோம்னா பயந்துக்கிட்டு ஏறாது.
ஆ ஆ
இப்போ உள்ள குரங்கெல்லாம் எங்கேயுமே டக்கு டக்குன்னு ஏறிடுமா ஜல்லு ஜல்லுன்னு. என்ன பண்ணுறதுமா?
இளநீலாம் இருக்கு.
சும்மா நாட்டுக்கோழியா இடிச்சு தண்ணி ரசம் வைக்க போறோம்.
பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியை வச்சு செம்மையாக வந்து அம்மியில் அரைச்சி இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி ரசம் தான் வைக்க போகிறோம். இந்த மழை கிளைமேட்டுக்கு நாட்டுக்கோழி ரசத்தை வச்சு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் சமைச்சு பாருங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வாங்க வீடியோ போகலாம். வாங்க வீடியோ போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போடு போடு போடு. அதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி வெட்டி பெருசு பெருசாக போடு. அப்புறம்
நான் உருண்டை உருண்டை ஏன் பிடிச்சி வைக்க போறேன்?
ஆமாம், மொத்தம். ஆமாம், முந்திரி மேலே வச்சுட்டு
ஏங்க மிளகா சட்னிலாம் நீ அம்மியில் அரைச்சி தின்னு பாரு.
இந்த அது வேற லெவல். அது முன்னாடிலாம் சின்ன வயசுல அப்படிதான் பண்ணாங்க. இப்போலாம் யாரும் இல்லை.
இப்போ மிக்சி தான் இப்படி கிருட்டுன்னு முடிஞ்சு போச்சு.
மிக்சியில் அரைக்கலாம் வேஸ்ட்டு.
ஆ, அம்மி தான்டா, அம்மி நல்லா இருக்கும்.
உரல்ல எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம நாட்டுக்கோழி உள்ள அமுக்கிக்கலாம்.
குத்த வேண்டியதான்.
இப்போ
இதே நவீன மிஷினா?
இதே நவீன மிஷின்.
நாட்டுக்கோழியை இடிக்கும் நவீன மிஷின்.
இது பக்கத்துல
இங்கே உங்கள் காட்டில் இருக்கா?
அங்கே இல்லை, அங்கே காட்டுக்கு
அரைச்சாச்சா மஞ்சள்லாம்?
அரைச்சா மஞ்சள் அரைச்சாச்சு, மிளகா சாந்து அரைச்சாச்சு, மஞ்சள் அரைச்சாச்சு.
என்னென்ன அரைச்சிருக்க? ஆ ம் ஆ
அடுத்து வந்து சீரகம், மிளகு
ஆ சீரகம். பொறுமையாவா?
சோம்பு சீரகம்
ஆ
என்ன
நல்லா அரைக்கணும்.
தட்டு ரொம்பலாம் அரைக்கக்கூடாது, லேசாக தட்டி எடுக்கணும்.
ஆ ஆ தட்டு. அப்படி பூண்டை உரிக்கணுமா உரிக்காம போடணுமா?
உரிக்கக்கூடாது,
உரிக்காம. ஆ உரிக்காம தானே?
உரிக்கக்கூடாதா? உரிக்காம போட்டால் தோலோட போட்டால் டேஸ்ட்டு.
சரி சரி, அதுக்கு மிரட்டாதியப்பா.
தக்காளி
தக்காளி வெட்டணும்.
பிச்சு விடு,
நீ வாட்டுக்கு நான் வேப்பந்தலை அரைக்கணும்னு நினைக்காதியப்பா.
ஆ
இது வந்து இது கருவேப்பிலை.
Okay okay.
கையில் பிச்சு விட்டு நான் சுக்குடா.
இருறா,
அப்படியே நசுக்கடா அம்மியில் போட்டு
வெங்காயம்.
எங்கடா போனாங்க?
கட் பண்ணு.
ஆ தெரில, காலையிலே
எங்கே போனாங்க? ஆ இது போதும்.
ம்
பேசுறது இங்கே கரெக்டாக இருக்கும். ஆ அப்படியே உள்ள தம்பி விடுங்க ஏதாச்சும் ஒரு இதை எடுத்து.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லா ஊற்றிக்கலாம்ப்பா. சீரகம் போட்டுக்கலாம்ப்பா. என்ன காஞ்சிருச்சு?
ம்
அம்மியில் இடிச்சு வச்ச வெங்காயத்தை இறக்கிக்கலாம்.
இறக்குமா இறக்குமா, மழை வர போகுது.
அம்மியில் இடித்த வெங்காயம். ம்
அரைச்சி வச்ச இந்த கருவேப்பிலை முப்பூண்டையும் இறக்கிடலாம்.
ஆஹா மணக்குதே.
ம்
பாலோட கைவண்ணம் கைவண்ணம் தான். அம்மியில் அரைச்சி வச்ச தக்காளி இறக்கிடலாம்.
இறக்குங்கோ இறக்குங்கோ இறக்குங்கோ. கல்லு போடு.
உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
வங்கக்கடல் உப்பு.
அம்மா குடிக்கணும் ரசத்தை. இது தண்ணி வச்சு குடிப்பாங்க பாரு.
இதில் வந்து மிளகா சாந்து அடிக்க சொன்னால் மஞ்சள் சாந்தை எவ்வளோ அரைச்சிருக்காங்க பாருங்க.
ம் ஒரு பொண்ணுக்கு பூசுகிற அளவுக்கு மஞ்சள் அடிச்சு வச்சிருக்க.
ஏ மஞ்சள் அதான் பத்தாதுடா
மஞ்சள் சாந்து
மஞ்சள் சாந்து இவ்வளோ மஞ்சளாக இருப்ப?
டாடி, பத்தாதுடா.
பக்கத்தில் வந்துச்சிடும். இப்போ இந்த மஞ்சள் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. மஞ்சள் வந்து குழம்புக்காரரான்னு சொன்னால், மஞ்சள் வந்து குழம்புக்காரரான்னு சொன்னால் ஒரு வீடு யாரை குளிக்குது.
அவனுக்கு பூசி விடு முகத்தில் வச்சு.
இது என்ன, இதுதான் ரசத்துக்கு முக்கியமான பொருள்.
இன்னும் கொஞ்சம் போடு.
அதே
மிளகு சீரகத்தை இறக்கிடலாம்.
ம்
சாந்து
இங்கிலீஷில் என்ன பால் பண்ணி அதுக்கு பேர்?
ம் நீ எங்களுக்கு தெரியாதா?
பெப்பர். ஐயோ கோவப்படாதீங்க.
அம்மியில் அரைச்ச மிளகா சாந்து இறக்கிடலாம்.
இறக்கு இறக்கு.
ஆஹா, அடுத்து கோழி கோழி எடுக்குமா? ரெடியாக இருச்சுமா?
காரம் சரியான காரமாக இருக்கு.
என்னடா காரம்.
சும்மா நாட்டுக்கோழியா உரிச்சு இடிச்சு இறக்கிடலாம் உள்ள.
ம்.
இறக்குங்க, ருசி காலணும். நல்லா கறி மசாலா அப்படியே இறங்கணுமா கொஞ்ச நேரத்துக்கு, ஒரு 10 5 நிமிஷம். இந்த மழை கிளைமேட்டுக்கு அப்படியே மழை மட்டும் இப்போ வந்துச்சுன்னா அப்படியே ரசம் வச்சோம்.
மழை கிளைமேட்டுக்கு.
அப்படி இருக்கும்.
இப்போ ரசம் வைக்க போகிறோம். ம், ஊற்று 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 ஊற்று, ஃபுல்லாக ஊற்று, ஃபுல்லாக ஊற்று. ஆ போவோம். ஆஹா,
பக்கத்து காரம் படுறதை விட
ம்.
கம்ம கம்மன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு.
கம கம நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு பொடி பொடி தான்.
ஆஹா, வாடை வாடை பயங்கரமாக இருக்குது. மழை வேறு வரப்போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கிளைமேட் வேற லெவல் கிளைமேட்டு.
கிளைமேட் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக அப்படியே அங்கே காட்டுங்க பாருங்க, கிளைமேட்டை பாருங்க.
கட் பண்ணி பிடிச்சி பாரு, லைட்டாக கிண்டு கிண்டு, சும்மா கிண்டு.
நினைச்ச மாதிரியே மழை வந்துருச்சு வந்துருச்சு இன்னைக்கு.
வந்துருச்சு, என்ன பண்றது? ரொட்டேட்
ஆனால் ரசத்தை அப்படி இந்த மழையை நனைஞ்சிட்டு அப்படியே சாப்பிட்டோமா இன்னைக்கு வேற லெவலில் தான்.
வந்துருச்சு. எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல, படையை பிடிச்சிட்டோம்.
ம்.
வேண்டா
பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வீடியோ பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ ஒழுங்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் தான். இந்த மழையிலையும் இப்படி ஒரு தார்பாயை பிடிச்சிக்கிட்டு ஒரு நாட்டுக்கோழி ரசம் நச்சுன்னு வச்சு ஒரு சாப்பாட்டோட இது அடிக்கும் போது அப்பா இன்னுன்னு இருக்கும்.
ஆமாம், கையோட மாட்டிட்டா அது நல்லா இருக்கும்ல. சரி. ஆ ஆ கொஞ்சம் கொடு, ரொம்ப கூட
ஓடு, என்ன தோணும் மதிக்க போகிறோம்.
இது அப்படியே இருக்குதோ, நிறையா போட்டுட்டோம்டா.
ரசம் இருக்காதுமா, பார்த்துக்குங்க.
ம்.
இப்போ எப்படி கொதிக்குது
இதே மண் சட்டியோட தன்மை.
இங்கே விடு.
அக்கோப்பினா வாட்டர்.
கோப்பினா
மூடி வச்சிருங்க. மூடி மூடி.
மூடியங்கப்பா பாலு. சட்டி நாஸ்தி ஆயிடுச்சுடா. இதில்
ஆஹா, நல்லா இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் அப்படியே ரைஸ் கொதிக்க கொதிக்க இருக்குப்பா.
நிற்காது.
சரி போவோம், போட்டு கலக்கு.
மல்லித்தலை கம்மியாக போட்டுருவாங்கடா.
அதெல்லாம் நல்லா இருக்கு. நீ எத்தனை அன்னைக்கு ரசத்தை மொதல் ரசத்தை, அதுக்கப்புறம் கறி அள்ளி வைக்கலாம்.
வீடியோ எடுத்து காட்டணும்ல பையன்.
ரசம் மட்டும் ஊற்றுமா? நான் அப்படி ஊற்றுமா?
அப்படி கூட அப்படி அந்த
ரசம் மட்டும் ஊற்றுறா. நல்லா கொதிக்க கொதிக்க அடி. சும்மா ரசம் மட்டும் வடிகட்டு.
போகும்போது
இன்னும் கொஞ்சம் ஊற்று அப்படி.
பால்பாண்டி எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்குமா?
இங்கே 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 இருக்கு கேமரா, இங்கிட்டு. ஆ, அம்மியில் அரைச்சது ஃபஸ்ட் தடவை பண்ணியிருக்கிய எப்படி?
வேற லெவலில் இருக்குமா? சூப்பராக இருக்குமா? அம்மியில் அரைச்சாமா சூப்பராக இருக்குது,
அம்மியில் அரைச்சி
ஆ,
மணக்குது.
இந்த இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் அரைச்சி இந்த நாட்டுக்கோழி அதுக்கும் இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் வேறு லெவலாக இருக்குங்க.
நல்ல கிளைமேட் ஏன்டா?
செம்ம கிளைமேட்டு வந்து ரசம்
உப்பு மட்டும் எடுமா,
ம்
இங்கே ஒரு வேட்டை தான்.
நாட்டுக்கோழியை நசுக்கி போட்ட குழம்பு எப்படிங்க இருக்கு? ரசம்
வேற லெவலம்மா.
வேறு லெவல், வேறு லெவல் இருக்குது.
சார்ந்துருக்கா நம்ம அரைச்சது?
அரைச்சது என்னம்மா, வந்து சாப்பிட்டு பாருமா.
மறக்காமல் நீ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னம்மா நீ வந்துட்டு
அம்மிக்கல் ஆனால் இப்போ யாருமே அம்மிக்கல் அரைக்கிற மாட்டாங்க மோஸ்ட்லி. ஆனால் நல்லா அரைச்சதுக்கு அதுக்கு அந்த டேஸ்ட் எப்படி?
பயங்கர லெவலுமா.
எல்லாம் சார்ந்துருக்கு நல்லா. ம்
ம்
வேறு லெவல், வேறு லெவல்.
ம் கும்பிடு.
கதையப்பட்டு மொத்தம் சூடாகுது. நீங்கள் உட்காருங்க.
ம்
பானையில் அந்த நாட்டுக்கோழி ரசத்துக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் வேறு லெவலுங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சமைச்சதுலேயே ஒன் ஆஃப் the best குக்கிங்னா இதான் நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அந்த அருமையாக இருக்குங்க.
மாயா மற்ற இப்போ இங்கே வாச சமைச்ச மற்றதெல்லாம் வெளில நல்லா இல்லைன்னு சொல்கிறியா?
அப்படி சொல்ல முடியாது, இது ஒரு படி கூட
ஒரு படி கூட மாஸ்டருக்கு அப்போ தங்க காப்பு ஒன்று செஞ்சு போட்டுருங்க.
போட்டுடலாம் போல, மோதமே போட்டுடலாம்.
ஆஹா.
அடுத்த ரவுண்டு வருது.
அப்படி ஒரு.